சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
வணக்கம். Behind Bakthi நேயர்களுக்கு விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். பிறக்க போகிற இந்த தமிழ் புத்தாண்டில் 12 ராசிகளுக்கும் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன, சாதகமான அம்சங்கள் என்னென்ன, எந்த கிரகங்கள் எந்த பயிற்சிகள் சாதகமாக இல்லை, அதற்கான தீர்வு அதாவது பரிகாரம் வழிபாடு என்னென்ன, இப்படியான தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பலன்களையும் பரிகாரங்களையும் பார்க்கலாம். கன்னிராசி என்பர்களுக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு தரக்கூடிய பலாபலன்கள் என்ன, இந்த ஆண்டில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, என்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், இப்படியான பலன்கள் இருக்குது. முதல்ல குரு பகவான், அவர் நவக்கிரகங்களில் சுபகிரகம். ஆனால் உங்களுடைய ராசிக்கு குருவை நம்ம என்ன சொல்லுவோம்னு சொன்னால், சுகஸ்தானத்திற்கு அதிபதி ஓகே, ஆனால் மற்றொரு ஸ்தானம் பாதகாதிபதியாகவும் மாரகாதிபதியாகவும் வருவார். இந்த ராசிநாதன் புதன் இருக்கார் இல்லையா, அவருக்கும் இந்த குருவுக்கும் நட்பு கிடையாது. பகை கிரகங்களாக வெவ்வேறு எக்ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய கிரகங்களாக இவர்கள் வருவார்கள். அப்படிப்பட்ட குரு 10ஆம் இடத்திற்கு வருகின்றார். பொதுவாக என்ன சொல்லுவோம், 10ல் குரு வந்தால் பதவி பாழ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது நேரடியான பலன் கிடையாது. நம்ம நிறைய பழமொழிகளை தவறாக புரிந்து கொண்டோம்னா அப்படியாக பதவியை கெடுக்காது, பதவியே இல்லாமல் வேலையே கிடைக்காம போகாது, வேலை இருந்தால் போயிடுன்ற பயம் உங்களுக்கு வேண்டாம். வழக்கமாக உங்ககிட்ட ஒரு திறமை இருக்கும், ஒரு ஸ்கில் இருக்கும், என்ன படிச்சிங்களோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அது போதாது. அந்த 10ஆம் இடத்திற்கு குரு வரும்போது உங்களுடைய உயர் அதிகாரி உங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பார். இவ்வளோதான் முடியுமா, இதுக்கு மேலே முடியாதான்னு ஒரு நிலை உங்களுக்கு வரும். அந்த சமயத்தில் தான் நீங்கள் அந்த இம்மிடியட் பாஸாக இருக்கார் இல்லையா, உங்களுடைய முதலாளியாக இருக்கார் இல்லையா, டீம் லீடர் மேனேஜராக, அவர் மீது கோபம் கொள்வீர்கள். அதனால் நீங்களே இந்த இடத்துல என்னால் வேலை பண்ண முடியாதுன்னு போனாதான் உண்டே தவிர இந்த குருவால் வேலை போகாது. அப்போ நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்கள் வேலையை எப்படி செய்தீர்களோ அதை இன்னமும் சிறப்பாக, இன்னமும் நேர்த்தியாக, இன்னமும் திறமையாக செய்ய வேண்டிய காலமாக இது இருக்கிறது. 10ல் குரு இருக்காருன்னு சொன்னால் அந்த வேலை, இப்போ ஒரு விராட் கோலி ஒரு ஃபோர் அடித்தா அந்த ஷாட் அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குன்னு அந்த கமெண்டேட்டர் சொல்கிறார் இல்லையா, அது போல் இருக்கணும் உங்கள் வேலை, அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ உங்கள் பாசை உங்களை கொண்டாடுவார். நீங்கள் வேலையை விட்டு போகிறேன்னா கூட வேணும் மாட்டார், வேற என்ன வேணும் சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், என்ன வசதி வேணும்னு கேட்பாங்க. அதை நீங்கள் கடைபிடித்தா கஷ்டம்தான், ஈஸியாக வராது. ஒருத்தருக்கு ஒரு பேர் கிடைக்குது ஒரு துறையிலன்னு சொன்னால் அவர் ரொம்ப காலம் கஷ்டப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். ஒரு அம்பானது மிக நீண்ட தூரம் பயணிக்கிறதுன்னு சொன்னால் அது பின்னோக்கி நிறைய இழுக்கப்பட்டிருக்கிறதுன்றது அர்த்தம். அப்படியாக நீங்கள் உங்கள் துறை சார்ந்த அறிவை வளர்த்துக்கொள்ள இன்னமும் படிக்கணும், நிறைய பயிற்சி செய்யணும், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், நிறைய முயற்சி செய்யணும். இப்படி செய்யும்போது குரு உங்களுக்கு பலன் தருவார். அதனால தான் குரு 10க்கு வரும்போது அவருடைய பார்வை 2ஆம் இடத்திற்கு கிடைக்கும். அப்போ 2ஆம் இடம் தனஸ்தானத்தை அவர் பார்க்குறார், பணம் வரணும். அப்போ பணம் வரணும்னு சொன்னால் வேலை போயிட்டா பணம் எப்படி வரும்? அப்போ ரெண்டும் நேருக்கு மாறாக இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் இப்போ இருக்கிறத விட இன்னும் நிறைய பெட்டராக உங்களை ஆக்கி கொண்டு வேலை பண்ணி அதனால் பணம் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் ஈஸியாக கிடைக்காது. ரெண்டாவது, குருவை வந்து ஒரு ஸ்லோ பிளானட்னு சொல்லுவோம் நம்ம. அதனால் அந்த வேலைன்னு சொன்னாலே நமக்கு என்ன, வேலை செஞ்சு முடித்தவுடனே காசு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. அந்த மாதமே காசு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. அதை வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணீங்க, அதாவது ஒரு ப்ரமோஷனுக்காக ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த மாதமே கிடைக்கலனா கூட அடுத்த மாதம் வந்தால் கூட பரவாயில்ல, வெயிட் பண்ணுங்க. இப்படியாக 10ல் குரு இருக்கும்போது உங்களுக்கு தரக்கூடிய பலன் இது. அதன் பிறகு சனி 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்திற்கு வந்துட்டார். 7ஆம் இடத்திற்கு சனி வரும்போது அதை கண்டக சனி காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது இது எப்படி சொல்கிறோம்னு சொன்னால் நிறைய பேர் வந்து கண்டங்கள் வரும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. அப்படி சில பேர் சொல்லவும் சொல்கிறாங்க, அது தவறு. கண்டம் என்பது வேறு, கண்டகம் என்பது வேறு. 7ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சனியை கண்டக சனி என்று சொல்லுவோம். கண்டகம்னா என்ன? இப்போ சிவபெருமான் விஷத்தை எடுத்து குடிச்சிட்டார். அம்பாள் வந்து அவருடைய கழுத்தை கண்டத்தை பிடிக்கிறாங்க, விஷம் இங்கே நிற்குது, திருநீல கண்டர்னு சொல்றோம். அப்போ கண்டகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடம். அந்த இடம் சொல்லக்கூடியது வந்து இப்போ ராசின்னு சொல்லக்கூடியதை வந்து தலை அப்படின்னு வைத்து கொண்டா 12ஆம் பாவம் பாதமாக வரும், உள்ளம் பாதமாக காலாக வரும். ஒவ்வொரு பாவத்தை நம்ம சொல்லி கொண்டு வரும்போது ஒவ்வொரு உறுப்பை சொல்லுவோம். அதுபோல இதை எடுத்துக்கலாம். மத்தியமமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்றத எடுத்துக்கலாம். இது போல சொல்றது தான் கண்டகஸ்தானம்னு சொல்லக்கூடியது, கண்டக சனின்னு சொல்லக்கூடியது. கண்டங்கள் ஏற்படுத்தாது. அந்த கண்டத்தில், அதாவது கழுத்துல தான் தாலி கட்டுறோம் ஒரு ஆண் வந்து பெண்ணுக்கு. அப்போ மனைவிக்கு ஆபத்துன்னு நிறைய பேர் சொல்லுவோம். இதுவும் நேரடியாக பொருள் படாது, கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இப்படியாக கண்டக சனி காலத்தில் திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை மீது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையுடைய உடல் நலன், மன நலன், ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவரோடு சண்டை சச்சரவில் ஈடுபடக்கூடாது. அந்த கண்டகஸ்தானம், கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில். ரெண்டாவது, அந்த சனி நேரடியாக ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு அவர் வந்து பூர்வ புண்ணியாதிபதி, நல்லதை செய்யணும். ஆனாலும் அவர் பார்க்குறாருன்னு சொன்னால் ஒரு கண்டிப்பு இருக்கும். ஒரு தந்தை தன்னுடைய குழந்தையை கண்டிப்பாக வளர்ப்பார். ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவனை வந்து ரொம்ப கண்டிப்புடன் வந்து படிக்க அந்த நிலையில இருப்பார். அதுபோல இருக்கும்போது அந்த இடத்துல அவர்கள் ஒழுக்கமாக இருப்பார்கள், நல்ல வெற்றி அடைவார்கள். அப்படி சனி பகவான் 7லிருந்து ராசியை பார்க்கும்போது ரொம்ப கராராக இருந்து இது தப்பு சரி, தப்பு செய்யாத, சோம்பல் வேண்டாம், வீண் பொழுதுபோக்கு கேளிக்கை வேண்டாம், ஆடம்பரம் வேண்டாம், உன்னுடைய கடமை நேரத்தில் கடமையை செய் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பார். செய்யலைன்னா பிரச்சனை. இதை தான். அப்புறம் குறிப்பாக ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொன்னால் 7ல் சனி இருக்கும்போது ஒரு 5ஆம் பாவாதிபதி 7ஆம் இடத்திற்கு வர்றதுனால பருவ வயதில் இருக்கக்கூடியவர்கள் காதல் வயப்படக்கூடிய ஒரு நிலை வந்தால், காதல் செய்யவே கூடாது அப்படின்றது இங்கே யாரும் சொல்லலை. ஆதலினால் காதல் செய்வீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
புராணங்கள் படிக்கும்போது கடவுளர்களே வந்து விரும்பி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நிலை அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால் அது தவறு கிடையாது. ஆனால் அதில் அவசரப்பட்டு தவறான நபரை வந்து நீங்கள் விரும்பிவிடக்கூடாது, லைஃப் பார்ட்னராக செலக்ட் செய்து விடக்கூடாது. இதில் கவனமாக இருக்கணும். ராகு மற்றும் கேது. ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருந்தார், 6ஆம் இடத்திற்கு வரார், நல்லது. 6ல் ராகு வந்து குரு பகவான் அந்த ராகுவை பார்க்கறது மகாலட்சுமி யோகம். இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம், மகாலட்சுமி யோகம்னு சொல்லும்போது இந்த 6ல் ராகு இருந்து குரு பார்க்கறது ரொம்ப சிறப்பு, விசேஷமாக கிடைக்கும். அப்போ நீங்கள் வந்து செல்வத்தில் அப்படியே குவிக்க போகிறீங்க, கொட்டி கொழிக்க போகிறீங்க அப்படின்றது அர்த்தம். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு 6ல் ராகு வரும்போது அற்புதமான காலம். உங்களுடைய பிஸ்னஸ் வந்து ரொம்ப டெவலப் ஆகும், நிறைய சம்பாதிக்கலாம். கேஸ் போயிட்டு இருக்கும்போது உங்கள் பக்கம் தீர்ப்பாகி உங்களுக்கு அந்த சொத்து வந்து சேரும். கடன் இருந்தால் அடைக்க முடியும். உடல் உபாதை இருந்தால் கடைசி பட்சம் சர்ஜரி செய்தாவது சரியாக போயிடும். 12ல் கேது வரார். அப்போ அந்த மோட்சஸ்தானம் சொல்லுவோம். அதனால நீங்கள் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே உங்களை கொண்டு வரணும். 7ல் சனி வந்து பார்க்குறார், 10ல் குரு இருக்கார். அப்போ 12ல் கேது வரும்போது ஆன்மீக ஈடுபாடை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளணும். உங்களுக்கு கடவுள் வழிபாடு, கோயிலுக்கு போகிறதுல அவ்வளோ விருப்பம் இல்லையா, பரவாயில்ல, தர்மம் பண்ணுங்க, கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவி செய்யுங்க. அது கூட ஏன் செய்யணும், அவன் தலையை தான் அவன் அனுபவிக்கிறான், நான் போய் அதை ஏன் மாற்றணும் அப்படின்னு சில பேர் இப்போ கேட்குறீங்க. தானம் அந்த தர்மம் கொடுக்கறத விட அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த விருப்பம் இல்லைன்னு சொல்லும்போது உங்களுக்குள்ளாக உள்முகமாக சென்று தியானம் செய்யுங்க. மெடிடேஷன் செய்யறது தவறுன்னு இப்போ யாரும் சொல்ல மாட்டாங்க, எப்பயுமே சொல்ல மாட்டாங்க. அதை தினந்தோறும் நீங்கள் செய்யறது இந்த 12ல் கேது இருக்கும்போது ரொம்ப நல்ல அம்சம். இப்படியாக இந்த ஆண்டு உங்களுக்கு பரிகாரமாக வழிபாடாக ஆன்மீகம், அதாவது ஆன்மீக ஈடுபாடு, ஆலயங்களுக்கு செல்லக்கூடியதுன்ற சொல்லக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் தர்மம் செய்யணும். கடைசி பட்சம் தியானம் செய்தால் போதுமானது. அனுதினமும் மெடிடேஷன் செய்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமாக இருக்கும்.